நான் வந்து பாஜகவோ ஆர் எஸ் எஸ் காரனோ இல்ல வேறு கட்சிக்காரனோ நினைச்சிடாதீங்க. எங்க குடும்பம் தீவிரமான திமுக குடும்பமா இருந்தாலும் இந்த அநீதியை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லி என்னுடைய தந்தை கல்யாணத்துக்கு கலைஞர் அவர்களே வந்து வாழ்த்து மடல் அனுப்பியிருக்கிறாரு. ஆனா தவறு யார் செஞ்சாலும் தவறுதான், உரிமைகள் நிலைநாட்டப்படணும், இந்துக்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி தன்னோட உயிரை வந்து பலி கொடுத்திருக்கிறாரு. எல்லோருக்கும் வணக்கம். பூரணச்சந்திரன் இந்த அழகான தமிழ் பேரை உச்சரிக்காத வடநாட்டு மீடியாக்கள் இன்னைக்கு எதுவுமே கிடையாது. இந்த பேர் இந்திய அரசியல் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட ஒரு தமிழனோட பேரை இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கே தெரியலன்னா அதுக்கு ஒரே காரணம் தீய சக்தி திமுகவுடைய கீழ்த்தரமான அரசியல் மட்டும்தான். அப்படி என்ன நடந்துருச்சு இந்த அளவுக்கு கொதிச்சு போய் பேசுற அளவுக்கு? நீ ஏன் இந்த விஷயத்த பேசுறேன்னு கேட்டா இங்க இருக்கிற திமுக மீடியாக்கள் இந்த விஷயத்த பேசாதனாலதான் நான் இந்த விஷயத்த உங்கள்ட்ட சொல்றேன். பெரியார் சிலைக்கு முன்னாடி மதுரையில இருக்கிற ஒரு இளைஞர், திமுக குடும்ப பின்னணியை கொண்ட ஒரு இளைஞர் வந்து தன்னுடைய உரிமை வந்து பறிக்கப்படுது. உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் சரி எத்தனையோ தடவை இந்து கோயிலான திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்தணும்னு சொல்லியும் தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி மக்களுக்கு எதிராக நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவையும் பிறப்பிச்சு மக்களுடைய உரிமைகளையும் உணர்வுகளையும் விளையாண்டுட்டு இருக்கிற இந்த திமுக அரசுக்கு என்னுடைய வழி வந்து புரியணும். நான் பார்க்காத அந்த தீபத்தூண்ல இருக்கிற விளக்க வருங்காலத்துல இருக்கக்கூடிய சந்ததிகளாச்சும் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கார்த்திகை தீபத்திலேயாச்சும் அங்க விளக்கேத்தியே ஆகணும்னு சொல்லி தன்னுடைய உயிரை வந்து அந்த இளைஞர் பெட்ரோல் ஊத்தி நெருப்பு வச்சு கொளுத்திக்கிட்டாரு. நான் வந்து பாஜகவோ ஆர் எஸ் எஸ் காரனோ இல்ல வேறு கட்சிக்காரனோ நினைச்சிடாதீங்க. எங்க குடும்பம் தீவிரமான திமுக குடும்பமா இருந்தாலும் இந்த அநீதியை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லி என்னுடைய தந்தை கல்யாணத்துக்கு கலைஞர் அவர்களே வந்து வாழ்த்து மடல் அனுப்பியிருக்கிறாரு. ஆனா தவறு யார் செஞ்சாலும் தவறுதான், உரிமைகள் நிலைநாட்டப்படணும், இந்துக்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி தன்னோட உயிரை வந்து பலி கொடுத்திருக்கிறாரு. குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் சினிமா முகத்திலையும் வந்து சுத்திட்டு இருக்கிற இந்த கால தலைமுறைகள் மத்தியில தன்னோட உரிமைகளுக்காக தன்னோட உயிரையே தியாகம் பண்ணியிருக்கிறாரு ஒரு இளைஞர். நம்ம எல்லாம் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு திமுகவை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏன் ஏதோ ஒரு இளைஞரோட உயிரும் அவங்களுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படணும்னு நம்ம ஒரு நிமிஷம் கண்டிப்பா சிந்திச்சு பார்த்தே ஆகணும். நம்மளுடைய அஜாக்கிரதையால இங்க ஒரு குடும்பத்துடைய எதிர்காலமும் ஒரு இளைஞரோட உயிரும் நம்மளுடைய உணர்வுகளும் உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. நம்ம எல்லாருமே சுதாரிச்சு வர தேர்தலில் செயல்பட்டோம்னா இனிமே திமுகவால தமிழ்நாட்டுடைய உரிமைகள் எந்த விதத்தையும் பறிக்கப்படாதுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல. ஏற்பட்டிருக்க இந்த மிகப்பெரிய இழப்புக்கு அந்த இளைஞரோட உயிருக்கும் உரிமைக்கும் இந்த அரசாங்கம் நிச்சயமா வந்து ஒரு இழப்பீடு கொடுத்தே ஆகணும்னு அந்த இளைஞரோட தியாகத்தை போற்றி வணங்குவோம்னு உங்கள்ட்ட பணிவா கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.